Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சகரியா நான்கு ஆறு. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலேயே ஆகும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நம் வாழ்க்கையிலே பல சோதனைகள், பல துன்பங்கள், பலவிதமான சந்தர்ப்பங்களை நாம் எதிர்கொண்டு கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட கவலைப்படாதிருங்கள். மனுஷ பலத்தினாலோ அல்லது பணத்தினாலோ அல்லது படை பலத்தினாலோ அல்லது பதவி பலத்தினாலோ நாம் ஒவ்வொரு துன்பங்களையும் தாண்டி விடலாம் என்று எண்ணி விடாமல் கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது அவருடைய பலத்தினாலே அவர் நம்மை இடைகட்டி இப்படிப்பட்ட சோதனைகளை தாங்கி அதை தாண்டி வர கிருபை செய்வார். எனவே பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்விலே எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்கள்? ஆனாலும் கூட கவலைப்படாதீர்கள். கண்ணீர் நிறைந்த பாதையா, முட்கள் நிறைந்த வாழ்க்கையா, அல்லது இன்னுமாக உங்களை அவமானப்படுத்தி வெட்கப்படுத்தி தாழ்த்தப்பட்டு காணப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். தேவனுடைய ஆவியினாலே நிச்சயமாகவே ஜெயமெடுப்பீர்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எந்த இடத்திலே வெட்கப்பட்டீர்களோ அதே இடத்திலே உங்கள் தலையை நிமிரச் செய்ய என் தேவனால் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தேவனிடத்தில் எடுத்து செல்லுங்கள். நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு இரட்டிப்பான பலத்தை தந்து இப்படிப்பட்ட சோதனைகளை தாண்டி செல்ல கிருபை புரிவார். அது மட்டுமல்ல, உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி அவருக்கு சாட்சிகளாக வைக்க நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, எங்கள் பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, உம்முடைய ஆவியினாலே எங்களுக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள பலன் தாரும். அது மட்டுமல்ல, அதை நாங்கள் மேற்கொண்டு வெற்றி சிறந்த மக்களாய் உமக்கு ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அடியார்கள் மீதும் நீர் ஆணிபாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.